திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் திருப்பழனம் ஆலயத்திற்குரிய தேவார பாடலும் அந்த தேவார பாடலுக்குரிய பின்னணி வரலாற்று கதையும் பார்க்கலாம். திருவையாறுக்கு பக்கத்தில் இருக்க இந்த சிவாலயம் பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் இருந்தால் மட்டுமே இவ்வாலயம் செல்ல முடியும். சுசரிதன் என்ற சிறுவன் சிறு வயதிலே தாய் தந்தை இழந்து விடுறான். தாய் இறக்கிறதுக்கு முன்னால் தன் மடியில வச்சு, மகனே, இனிமே சிவபெருமான் தான் உனக்கு தாயும் தந்தை, சிவாலயங்களுக்கு சென்று சிவதரிசனம் செஞ்சு சிவபுண்ணியத்தை சேர்த்துக்கோ, புண்ணியங்கள்ல மகா புண்ணியம் சிவபுண்ணியம் அப்படின்னு எடுத்து சொல்றாங்க. தாய் சொல்லுக்கிணங்க சுசரிதன் ஒவ்வொரு சிவாலயமா சிவதரிசனம் செய்கிறான். அப்படியே செஞ்சுக்கிட்டு வரும்போது இந்த திருவையாறுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பழனத்துக்கு வந்துடுறான். சிவதரிசனம் செஞ்சு முடிச்சிடுறான். பொழுது போயிடுது. இப்போ இரவு அங்கேயே தங்கிடுறான். யமதர்மராஜா அவனுடைய கனவுல தோன்றி இன்றிலிருந்து அஞ்சாவது நாள் உன்னோட உயிரை எடுத்துக்க போறேன் அப்படிங்கிற. சிறுவனுக்கு தூக்குவாரி போட்டுடுது, விடிஞ்சுடுது. அங்குள்ள சிவபெருமான்கிட்ட போய் வருந்தி அழுது தொழுது வேண்டான். கருணாமூர்த்தியாய் சிவபெருமான் ஈரேழு பதினாலு லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்ட வெளியில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகா துரணை அளித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் மாலும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர், கையிலை மலையாளர், காணப்பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயினும் வெய்யர், புனலினும் தண்ணியர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர். கருணாமூர்த்தியாய் சிவபெருமான் கருணை பண்றார். சுசரிதா, அபாயம் இல்லை, உனக்கு உபாயம் உண்டு, திருவையாறுக்கு போ அப்படின்னு அசிரீரியா சொல்றார். சுசரிதனும் திருவையாறு போயிடுறேன். திருவையாறுக்கு போய் பஞ்சாட்சர மந்திரத்தை இழாது உச்சரிக்கிறான். யமதர்மராஜா யமலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு வந்துடுறார் திருவையாறுபதிக்கு. பாசக்கயிறை எடுத்து சுசரிதன் மேலே வீசுறார். இப்போ சிவபெருமான் ஆட்கொண்டராக ஆட்கொள்றார் சுசரிதன். காலனே காலால் உதித்தார். அதுதான் திருஞான சம்பந்த தேவார பாடல குறிப்பிட்டிருப்பார். வேதம் போதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி, வேதம் போதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி, பூதஞ்சூல பொலிய வருவார் புலியின் உரித்தோளாங், பூதஞ்சூல பொலிய வருவார் புலியின் உரித்தோளாங், நாத எனவும் நக்க எனவும் நம்ப என நின்று, நாத எனவும் நக்க எனவும் நம்ப என நின்று, பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பலன் நகராரே.
பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பல நன்னகரே. கண்மேல் கண்ணும் சடைமேல் பிறையும் உடையார் காலனை. கண்மேல் கண்ணும் தடைமேல் பிறையும் உடையார் காலனை. புன்னாருதிரம் எதிராரோட பொன்ற புறந்தாளால். புன்னாருதிரம் எதிராரோட பொன்ற புறந்தாளால். என்னாதுதைத்த எந்தை பெருமான் இமவான் மகளோடும். என்னாதுதைத்த எந்தை பெருமான் இமவான் மகளோடும். பன்னார்கலி வண்டரை பூஞ்சோலை பழன நகரரே. திருச்சிற்றம்பலம்.